ஷம்போ சிவசம்போ. ஏகம் என் அப்பன் சிவன், சிவார்ப்பணம். என்ன மாமா அழுக்கு சட்டை போட்டுக்கிற, ருத்ராட்ச கொட்டை போடுறதில்ல, காவி கட்டுறதில்ல, பட்டை விடுறதில்ல. நாங்கள் உன்ற பேச்சை கேட்கணும்னா நீ அந்த செட்டப்புள்ள இருக்கணும் மாமா. மாப்பிள்ள, கோழி குருடாக இருந்தால் என்ன மாப்பிள்ள, குழம்பு ருசியாக இருந்தால் சரிதானே? சம்பு, நான் சொல்ல நினைக்கிறத சொல்கிறேன், அது உங்களுக்கு பயன்பட்டால் சரிதான். ஓகே, வெட்டி நியாயம் வேண்டாம், நாம் நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஏன் வீட்டுக்குள்ளே நாசமாக போ, நிர்மூலமாக போ, நீ நல்லாவே இருக்க மாட்டே, ஐயோ, இந்த வார்த்தைகளெல்லாம் அமங்கல சொற்களை பூரா சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் வழக்கமாக போல தானே பேசிகிட்டு இருக்கிறோம். அப்படி என்ன அப்படின்னு போன டைமில் நம்ம சொல்ல பற்றி சொல்லியிருந்தோம், அதனுடைய ஃப்ரீக்வன்சி பற்றி சொல்லியிருந்தோம். போன பதிவை பாருங்கள் பார்க்குறவங்க. முதல்ல ஆற்றாமையில், கோபத்தில், கழிவிறக்கத்தில், துக்கத்தில், அதிர்ச்சியிலெல்லாம் நம்ம மனநிலை மேல்மனம் தாண்டி இடமனம் தாண்டி அடிமனத்தோடு தொடர்பு கொள்ளப்படுது. அப்படி தொடர்பு கொள்கிறப்போ நம்மளுடைய ஆற்றாமையினுடைய முள் சொல்லாக்கமும் ஐயோ அப்படிங்கிற அழுத்தத்தோடு வருது. அந்த ஃப்ரீக்வன்சி எதிர்த்தாப்புல இருக்கிற மனிதனை தாக்குது, அவன் அதில் பாதிக்கப்படுறாங்கிறனால தான் அமங்கல சொற்களை சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால் ஐயோங்கிறது வந்து யமதர்மனுடைய மனைவி பேர், அதனால் எந்நேரமும் எதுக்கு நம்ம பொண்டாட்டியே நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லி அவன் சீக்கிரம் வந்துடுவான்னு ஒரு காமெடியாக விளையாட்டு போல் சொல்லப்பட்டது. பொதுவாக நீங்கள் அதிகமாக அமங்கல சொற்களை பயன்படுத்துகிற மனிதனாக இருந்தால் நீங்கள் உங்கள் மனநிலையில் சமமாக இல்லை. உலகத்தில் எதுவுமே நாம் நினைக்கிற மாதிரி நடக்காது. நாமளே காலையில் 4 மணிக்கு வாக்கிங் போகணும்னு நினச்சா 4 நாளைக்கு போகிறோம், 5வது நாள் மூட போடுறோம், 6வது நாள் கண்ணாடி பேக்கில் மெதுவடை சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு திரும்பி வந்துடுறோம். ஏதோ பண்ணுறோம், ஒழுங்காக போகிறதில்ல. நாம் நினைக்கிற அளவுக்கு நம்ம உடம்பே ஒத்துழைக்காத போது நம்மளை மாதிரியே மனநிலையும் உடல்நிலையும் ஒத்துழைக்காத மனிதராக தானே நம்மளை சுற்றி இருப்பாங்க. அவங்க எப்படி நம்மளை முழுசாக பூரா அவங்க புரிஞ்சுக்கணும். நம்ம எது நினைக்கிறோமோ அது எல்லாம் மனசில் நினைக்கிறதெல்லாம் நினச்சிட்டு அவங்க செய்யணும். அது பொண்டாட்டியாக இருக்கலாம், அப்பனாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், யாரோ நடக்கணும், ஊழியராக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், நடக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்புன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல நாம் நம்மளை சமநிலைப்படுத்தணும்னா நாம் வார்த்தைகளை கையாளும் போது அந்த வார்த்தைகளுடைய வீரியத்தை புரிஞ்சுக்கணும்.
நிர்மலமாக போ அப்படிங்குவாங்க. அது ரெண்டு அர்த்தம் இருக்குது. நிர்மலங்கிறது எதுவுமே இல்லாமல் சுயத்தை அறிஞ்சு நிர்வாணமாக போகிற மகா நிர்வாணம் நிர்மலம் தான். எல்லாமே அழிஞ்சு தான் ஆறுன்னு தெரியாமல் பித்து பிடிச்சி அலையிறதும் நிர்மலம் தான். நிர்மூலமாக போ அப்படிங்குவாங்க. அது வந்து அந்த அந்த வார்த்தை அதுக்கு அர்த்தமெல்லாம் தெரியாது. அவங்க ஆற்றாமை வெளிப்படுத்துகிற சொற்கள். அப்படி ஆற்றாமை வெளிப்படுத்தாமல் வர்ற சொற்கள் பெருசாக பாதிக்குங்கிறதுனால அந்த சொற்களை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிற. நாம் எல்லாம் பயன்படுத்துகிறத குறைச்சிட்டே வந்தோம்னா அப்படி ஒரு நிலை நெருக்கடியாக நிலை வரும்போது கூட நம்ம யோசனை பண்ணி பயன்படுத்துவோம். நீங்கள் அதை சிம்பிளாக பயன்படுத்த ஆரம்பிச்சிங்கன்னா எப்போவும் அந்த வார்த்தை உங்கள் வாயில் வந்துகிட்டே இருக்குது. அது உங்களை சுற்றி ஒரு நெகட்டிவ் வேவ்ஸ் உருவாக்கிட்டே இருக்குது. யாருக்குமே உங்களை பிடிக்காமல் போயிடும். வேறு சக மனிதர்கள் யாரும் காரணம் இல்லை. உங்களை பிடிக்காமல் போகுதுன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். எல்லாம் சகிச்சுட்டு இருக்கிறாங்கங்கிறது வேறு, ஏற்றுக்கிறது வேறு, ரசிக்கிறது வேறு. ரசிக்கிற மாதிரி மனிதனாக இல்லாட்டியும் பரவாயில்ல, சகிச்சுக்கிற மாதிரி மனிதனாக இல்லாமல் இருக்கிறதுக்கான வார்த்தைகளை சரியாக கையாளுங்கள் சொல்ல வரும். ஓகே, அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ. ஓம் நமச்சிவாய.